நாடாளுமன்ற தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த வரும் 23ஆம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சென்னை வருகிறார். சென்னையில் வரும் 23 மற்றும் 24 ஆகிய 2 நாட்கள் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கலந்து கொள்கிறார். தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களுக்கு இடையே தலைமை தேர்தல் அதிகாரி, அரசியல் கட்சிகள், காவல்துறை உயரதிகாரிகள், தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் உள்ளிட்டோருடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். மேலும் தமிழ்நாட்டிற்கு தேவையான வாக்குச்சாவடி மையங்களின் தேவை, மக்களவை தேர்தலை எதிர்கொள்வதற்கான பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், வாக்காளர் பட்டியலில் பிரச்சினைகள் உள்ளதா என்பது குறித்து அவர் ஆலோசனை நடத்துகிறார்.